ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மஹா பெரியவா மனம் திறந்து பேசுகிறார், மனம் வாடி பேசுகிறார். எனக்கு எல்லாரும் சொந்தம், சுவாதீனப்பட்ட மனுஷா. அதனால் ஒளிவு மறைவு இல்லாமல் எனக்கு தோணுற நல்லது கெட்டதை அப்படியே சொல்கிறேன். பேட்டைக்கு பேட்டை, காலனிக்கு காலனி, புதுசு புதுசாக என்னென்னமோ கோவில்கள்லாம் கட்டுறா. பழைய கோவில்களெல்லாம் புனருத்தாரணம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறா. அந்த கும்பாபிஷேகங்களுக்காக நிறைய பேர் என்கிட்ட வந்து யோசனையும் பிரசாதமும் கேட்குறா. இப்படி கோவில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது எல்லாம் கேட்க கேட்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே சமயத்தில் என் மனசுக்கு வருத்தம் தர சில விஷயங்களையும் நிறைய கேட்குறேன். ஒரு கோவில்னா அது அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கணும். அங்கே பகவத் ஸ்மரணை தவிர வேறு எந்த விஷயமும் இருக்கக்கூடாது. ஆனால் இப்பெல்லாம் அப்படி இல்லை. பெரிய கோவில்களில் கூட்டம் கூட்டமாக பக்தர்கள் வர்றதுனால எங்கே பார்த்தாலும் ஏகப்பட்ட கடைகள், டீ கடையிலேருந்து சிகரெட் கடை வரைக்கும் எதுவுமே பாக்கி இல்லை. வருமானத்துக்காக கோவில் நிர்வாகிகள் வாடகைக்கு இடம் தரா. சுருக்கமாக சொன்னால் சுவாமி கர்ப்பகிரகத்தை தவிர மற்ற இடம் எல்லாம் வியாபார ஸ்தலமாயிடுத்து. அப்போ தெய்வ சாநித்தியம் எங்கேருந்து வரும்? ஆலயங்களில் உட்புறமும் சூழ்நிலையும் சுத்தமாக இல்லாத வரைக்கும் ஆஸ்திக காரியம் எவ்வளவு நடத்தினாலும் நிறைய கும்பாபிஷேகம் பண்ணினாலும் நாம் திருப்திப்படுவதற்கு இல்லை. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் சாநித்தியம் நிலச்சி இருக்கிறதுக்கு வழி பண்ணலைன்னா என்ன பிரயோஜனம்? ஆலயங்களுக்கு உள்ளேயே நடக்கிற அனாச்சாரங்களை என்னை தவிர யாரும் எடுத்து சொல்ல மாட்டா போல இருக்கு. அதையும் நானே சொல்கிறேன். எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் காட்டேஜுகள், ஹால்னு வாடகைக்கு விடுறா. கோவில் வளாகம் உல்லாச ஸ்தலம் இல்லை. இப்போல்லாம் டூரிஸ்டுகள், 45-50 நாள் யாத்திரை கோஷ்டிகள், காலேஜ் பெண்கள், ட்ரைனிங் ஸ்கூல் பெண்கள்னு நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக கோவில்களுக்கு பஸ் வச்சுட்டு வரா. அவளில் எத்தனையோ பேர் விலகி இருக்க வேண்டிய காலத்துலேயும் தரிசனத்துக்கு வந்துடுறா. இப்படி பண்ணுறது தோஷம்னு அவளுக்கு தெரியல. முதல்லெல்லாம் வீட்டு விளக்குன்னு வீடுகள்லையே தனியாக வச்சா, ஆனால் இப்போது கோவிலில் கூட விளக்கு இல்லாமல் அவள் பிரவேசிக்கிறா. சுவாமிக்கு ஏது தீட்டுன்னு சீர்திருத்தக்காரர்கள் நான் சொல்கிறத ஆட்சேபிக்கலாம். சாஸ்திர பிரகாரம் சுவாமியோட சாநித்தியத்தை கிரகிச்சு கொடுக்குற கோவில்களில் அந்த சாஸ்திரங்கள் சொன்ன விதிப்படி தான் சுவாமியை தரிசனம் பண்ணணும். இந்த விதிகளை மீறுறதுனால தான் நிறைய மகாட்சேத்திரங்களில் விபத்து விபரீதம் எல்லாம் நடக்கிறது. இது என்னோட சொந்த அபிப்பிராயம்.
அந்த மகாட்சேத்திரத்தில் ஏன் இப்படிப்பட்ட விபத்து உண்டாச்சு, சுவாமிக்கு சாநித்தியமே போயிடுத்தான்னு கேட்குறா. நான் மனசு நொந்து சொல்கிறேன், சுவாமிக்கு சாநித்தியம் இருக்கிறதுனால தான் நாம் செய்கிற அனாச்சாரத்தை பொறுக்க முடியாமல் தன்னோட கருணையையும் மீறி இப்படி அவ்வப்போது ஒரு விபரீதத்தை நமக்கு தண்டனையாக தரார். நாம் திருந்தணும், இந்த தவறையெல்லாம் திரும்பி செய்யக்கூடாது. நாம் சில ஆச்சாரங்களை கடைப்பிடிக்கணுங்கிற காரணத்தினால ஒரு கருணையினால தான் தண்டனை கொடுக்குறார். காட்டேஜு, எக்ஸ்கர்ஷன் எல்லாமே அநேக க்ஷேத்திரங்களில் பக்தியை விட உல்லாச கேளிக்கைகளை தான் அதிகப்படுத்தியிருக்கு. மொத்தத்தில் நம்ம வீட்டிலேயே நம்மளால் சகிச்சுக்க முடியாத அபச்சாரங்களை சாக்ஷாத் வெங்கடரமண சுவாமி சந்நிதியிலையும் பல தெய்வ சந்நிதிகள்லையும் இழைக்கிறோம். இது எனக்கு நன்னா தெரிஞ்சிருந்தும் சொல்லாமல் பெசாமல் இருந்தேன்னா அதுவே எல்லாத்த விட பெரிய அபச்சாரங்கிறதுனால என் மனசில் இருந்ததை அப்படியே சொன்னேன். உங்ககிட்ட சொல்கிறதா மட்டும் நினைக்காம சாக்ஷாத் வெங்கடரமண சுவாமி கிட்டேயே பிரார்த்தனையோடு சொல்கிறேன். அந்த அபச்சாரங்களை தடுத்து நிறுத்துறதுல ஆஸ்திக மகாஜனங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க அவர் தான் அருள் பண்ணணும். பெரியவாளோட அறிவுரையை கடைப்பிடிச்சா கோவில்கள்லாம் சாநித்தியத்தோடு இருக்கும், பக்தர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும், நாடு சுபீட்சமாக இருக்கும். நாம் தான் அவற்றையெல்லாம் சரியான முறையில் கடைப்பிடிக்கணும். அவர் பாதாரவிந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.